Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M trading F F A. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்பவும் கொடுப்பேன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி thirty three zero July Wednesday. So நாளைக்கு தேர்ஸ்டே நிஃப்டியோட எக்ஸ்பைரி. ஸோ அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் குளோபலாக என்ன மூமெண்ட் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிஃப்டியை பார்க்கலாம். ஓகேவா? அந்த வகையில் ஃபஸ்ட்டு நாஸ்டாக் நாஸ்டாக்கு நம்ம ஒரு ரேஞ்சு கொடுத்துருந்தோம். இந்த இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது டு இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றம்பது முந்நூறு இந்த ரேஞ்சு ஏதாவது ஒரு பக்கம் உடச்சா மட்டும்தான் ஃபர்தர் வந்து அப்சைடு போகும், இல்லை டவுன் சைடு போகும். அப்படி இல்லை அப்படின்னா அதே கன்சல்டேஷன் சோனில் போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அப்சைடு மூணு கொடுப்பாங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ அதே தான் நடக்குது. ஸோ இன்றைக்கும் அதே தான், அதே ரேஞ்சுக்குள்ளே கன்சல்டேஷன் தான் நடக்க போகுது. ஸோ நேற்று நம்ம அவங்களுக்கு வந்து ஃப்ளாட்டு தான் கொடுத்துருந்தோம். ஸோ இன்றைக்கும் ஃப்ளாட்டு தான். டவ் ஜோன்ஸ் நல்லா வந்து கன்சல்டேஷன் பண்ணி ப்ராப்பராக எடுத்திருக்காங்க அந்த சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ்ல. ஸோ இந்த வட்டம் மறுபடியும் ஆல் டைம் ஹைக்கு மேலே கன்சல்டேஷன் ஆகிறது வந்து ஆல் டைம் ஹைக்கு பக்கத்தில் கன்சல்டேஷன் ஆகிறது வந்து ஒரு நல்ல ஒரு எஃபெக்ட். ஏன் அப்படின்னா அவ்வளோ நாள் ஐ மீன் கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதமாக கீழே இருந்தவங்க அடித்து பிடிச்சி இப்போ தான் வந்து ஆல் டைம் ஹை பக்கத்தில் நிற்கிறாங்க. ஆல்ரெடி வந்து நம்ம நாஸ்டாக் ஆல் டைம் ஹை உடச்சி மேலே போயிடுச்சு. டவ் ஜோன்ஸ் வந்து இன்னும் உடைக்கலை. ஸோ அதை உடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு தான் வந்து இந்த கன்சாலிடேஷன் சோன் இந்த ரேஞ்சுக்குள்ளே நிற்கிது பார்த்தீங்களா? Six twenty five to forty four thousand nine hundred, அதாவது ஒரு நானூறு பாயிண்ட் ரேஞ்சுக்குள்ளே வந்து கன்சல்டேஷன் ஆகிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு நல்ல ஒரு எஃபெக்ட். ஒன்று ரெண்டு மூணு நாலு நாளாக வந்து அதே இடத்துக்குள்ளே ஆடிக்கிட்டு இருக்குது. ஸோ இப்படி ஆடிக்கிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மேல் நோக்கி போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகம், சான்ஸ் அதிகமாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ரன்னிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து கரெக்டாக ஸ்டார்ட் பண்ண பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இவனுக்கு வந்து நியூட்ரல் வித் பாசிட்டிவ் கொடுக்கலாம் இன்றைக்கி. பட் இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கனால ஷியூராக நியூட்ரல் தான் கொடுக்க போகிறோம். ஒன்ஸ் இந்த ரேஞ்சை உடச்சிட்டாங்கன்னா பர்ஃபெக்டாக வந்து அடுத்தடுத்த மூவ்மெண்ட் போயிடும். ஸோ இன்றைக்கி அதே ரேஞ்சு தான், அதே six twenty five to nine one five. Sorry guys, gift நிஃப்டியை பொறுத்தளவுக்கு நேற்று சொன்ன அதே லெவலில் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. Twenty four thousand eight seventy, கீழே வந்து twenty four thousand six fifty. அதை ரவுண்டு ஃபிகராக சொன்னோம்னா six hundred to nine hundred இந்த ரேஞ்சு தான். கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இன்றைக்குமே வந்து கரெக்டாக அதே லெவலில் போயிட்டு ரிட்டர்ன் அடிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா வண்டி கீழ் நோக்கி போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கிறாங்க.
ஒரு நல்ல சேனலை ஃபார்ம் பண்ணி போனாங்க, மறுபடியும் உடச்சாங்க. ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் வந்துச்சு. அந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் எங்கே முடியுது அப்படின்னா twenty four thousand forty seven, அதாவது ஃபிஃப்டி அந்த ரேஞ்சு தான் முடியும் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து மூணு நாளாக வந்து கரெக்டாக இறக்கிட்டாங்க. முந்தா நேற்று ஐ மீன் நேற்று ஒரு சின்ன ஒரு ஏற்ற மாதிரி, அதான் அந்த ஆல்ரெடி பொசிஷனில் இருக்கவங்களாம் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க அவங்க இவங்க பொசிஷனை. ஸோ அதுதான் வந்து இப்போ நேற்று நடந்திருக்கு. ஸோ இன்றைக்கும் வந்து கீழ் நோக்கி போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகம் தான். ஸோ லெவல் வந்து twenty four thousand four eighty eight இருக்கு இல்லையா, அதுதான் வந்து அடுத்த ஹோப்பு. அந்த ஃபோர் எயிட்டி எயிட்டை ப்ரீச் பண்ணிட்டாங்க, அந்த அதுக்கிட்ட வந்துட்டாலே ஆல்மோஸ்ட் வந்து பூஸ்ட் கிடைக்கிற மாதிரி தான். ஸோ அது வரைக்கும் செல்லான் ரைஸ் தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். எது வரைக்கும் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கு மேலே போகாத வரைக்கும் செல்லான் ரைஸ் தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை கிஃப்ட் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு. சென்செக்ஸ் நம்ம நேற்று சொல்லியிருந்தோம் eighty thousand five hundred. But ஆக்சுவலாக வந்து அவன் எயிட்டி தௌசண்ட் வரைக்கும் வர வேண்டியிருக்கு அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ கண்டிப்பாக கீழ் நோக்கி வருவாங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருந்தோம். ஆனால் ஒரு மூணு நாளாக வச்ச இறக்கத்துக்கு வந்து நேற்று வந்து ஒரு எக்ஸ்பைரி எக்ஸ்பைரி இல்லையா, ஸோ அதை நேற்று பதிவு பண்ணியிருந்தோம். எயிட்டி தௌசண்ட் காலையும் eighty one thousand five hundred புட்டையும் பார்த்துங்க அப்படின்னு. ஸோ அதே ரேஞ்சு தான் இன்றைக்கும், அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் ஓடிக்கிட்டு இருக்க வண்டி. ஸோ இன்றைக்கி ஒரு கேப் டவுன் கிடைக்கும் கைஸ் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு. ஒரு முப்பது பாயிண்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். முப்பதா எயிட் ஃபிஃப்டி ஒரு நாற்பது டு ஐம்பது பாயிண்ட். நேற்று நேற்று போட அதே ரேஞ்சு தான் தேர்ட்டி டு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து கேப் டவுன் கிடைக்கும். சென்செக்ஸில் எந்த மாதிரி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட்டு பாசிபிலிட்டிஸ் வந்து இதை ஏற்றமாக பார்க்கக்கூடாது, ரீடெஸ்ட்டாக தான் பார்க்கணும். மூணு நாள் இறங்கின இறக்கத்துக்கு ஒரு ரீடெஸ்ட் எடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்னும் வந்து பாட்டம் அவுட் ஆகலை, கரெக்டாக அந்த சேனலோட எட்ஜுக்கு வரணும். கீழே வந்ததுக்கப்புறம் தான் வந்து பவுன்ஸ் பேக் ஆகணும். இதுதான் வந்து அஸ் யூஸ்வல் நடக்கிறது மார்க்கெட்டில். ஸோ இன்றைக்கும் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ கீழே வந்துச்சுன்னா ஓவராலாக வந்து எயிட்டி தௌசண்ட், மேலே போச்சுன்னா எயிட்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இப்போதைக்கு த்ரீ ஹண்ட்ரட் இருக்கு இல்லையா? ஸோ அதை அப்படியே மைண்டை வச்சு eighty one thousand eighty one thousand five ஹண்ட்ரடும் eighty thousand thousand five hundred பாயிண்ட்ஸுக்குள்ளே தான் வந்து வண்டி ஆட போகுது சென்செக்ஸை பொறுத்தளவுக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட மூவ்மெண்ட் வச்சுக்கோங்க. நிஃப்டிக்கு நேற்றே சொல்லியிருந்தோம், அந்த ஒரு சேனல் அப்போ தான் வந்து ப்ரீச் பண்ணியிருக்காங்க. ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னோட நெக்லைனை ப்ரீச் பண்ணிட்டு போயிட்டாங்க கீழே. பட் இன்னும் ரீடெஸ்ட் எடுக்கலை, கண்டிப்பாக ரீடெஸ்ட் எடுக்க வரணும். ரீடெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் தான் வண்டி கீழ் நோக்கி போகும் அப்படிங்கிறதே பதிவு பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ அதுதான் நேற்று நடந்துச்சு. ரீடெஸ்ட்டுக்காண்டி வந்துட்டாங்க. ரீடெஸ்ட் ஆல்மோஸ்ட் எடுத்த மாதிரி தான் எயிட் ஃபிஃப்டி.
ஸோ இன்றைக்கும் அதே ரேஞ்சு தான், eight fifty to six hundred, twenty four thousand six hundred to twenty four thousand eight fifty put watch பண்ணுங்கள். Twenty four thousand six hundred காலை வாட்ச் பண்ணுங்கள். ஸோ புட்டுக்கு ப்ரியாரிட்டி அதிகமாக கொடுங்க. கண்டிப்பான முறையில் இன்றைக்கி வந்து வச்சு செய்வாங்க கீழே, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படி இல்லை இன்றைக்கி இல்லை அப்படின்னாலும் இன்றைக்கி என்ன பண்ணுவாங்க, வாய்ப்பு இருக்குன்னா ரெண்டு தான் வாய்ப்பு இருக்குது. இந்த நைன் ஹண்ட்ரட் வரைக்கும் போயிட்டு திருப்பி இந்த எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே நிப்பாட்டுவாங்க. அதாவது கீழே விக்கு எவ்வளோ வந்தாலும் திருப்பி பாடியை கொண்டு போய் மேலே நிப்பாட்டுற மாதிரி நிப்பாட்டி விட்டு டோஜி மாதிரி ஒரு ஃபார்மேஷனில் நேற்றோட ஹை இருக்கு இல்லையா எயிட் ஃபிஃப்டி, அந்த ரேஞ்சில் க்ளோஸ் கொடுத்துருவாங்க. அதாவது நைன் ஹண்ட்ரட் வரைக்கும் போயிட்டு கீழே வந்து ஒரு செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரைக்கும் வந்துட்டு மறுபடியும் எயிட் ஃபிஃப்டியில் போய் நிப்பாட்டிடுவாங்க. ஸோ இப்படி பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும், ரைட்டு ஓகே பவுன்ஸ் பேக் ஆக போகுது அப்படின்னு தோணும். ஆனால் தேர்ஸ்டே வந்து வச்சு செய்ய போகிறாங்க. ஏன்னா ஓவராலாக கரெக்டாக டச் பண்ணணும் அப்படின்னா எயிட் நைன்ட்டி ஓகேவா, கரெக்டாக அந்த அந்த நெக்லைனோட ரீடெஸ்ட் எடுக்கணும், ப்ராப்பராக எடுக்கணும் அப்படின்னா eight ninety to nine hundred அந்த ரேஞ்சில் போய் தான் வந்து ரீடெஸ்ட் எடுக்கணும். எதுக்கு? ஆல்ரெடி ப்ரீச் பண்ண அந்த நெக்லைனை ப்ரீச் பண்ணி ரீடெஸ்ட் எடுத்து கீழே வர்றதுக்கு. ஸோ அதுதான் இன்றைக்கி நடக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னா ஓவராலாக வந்து twenty four thousand nine hundred போட்டுருக்கு இல்லையா, அதை வாட்ச் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக அதுக்கிட்ட ரீச் பண்ணோன்னா அப்ளை பண்ணிடுங்க. கண்டிப்பாக நம்மள ஒர்க் அவுட் ஆகும் இன்றைக்கி புட்டு. ஸோ நாளைக்கு இதை விட வலுவாக ஒர்க் அவுட் ஆகும். நாளைக்கு தேர்ஸ்டே வேறு. ஸோ என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் இன்றைக்கே வந்து அந்த நைன் ஹண்ட்ரட் பக்கத்தில் போய்ட்டு மறுபடியும் கீழே வந்துட்டு திருப்பி அந்த எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சிலே வந்து நிப்பாட்டுவாங்கன்னு தோணுது. அந்த மாதிரி நிப்பாட்டுவாங்க. அப்போ தான் ஒரு கன்ஃபியூஷன்லேயே வைக்க முடியும் மக்களை. ஸோ அதுதான் நடக்கும் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு. ஸோ நம்ம ரேஞ்சை பார்ப்போம். ரேஞ்சை பொறுத்தளவுக்கு நைன் ஹண்ட்ரட் மைண்டில் வச்சுக்கோங்க, சரியா? Twenty four thousand nine hundred put கீழே காலுக்கு வந்து இப்போதைக்கு கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா நேற்று வந்து ஒரு ஃபுல்லாக பாடி ரெக்கவரி பண்ண மாதிரி ஒரு எஃபெக்டில் கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ இதோட பாதி ஃபிஃப்டி பர்சன்ட் வச்சாலும் twenty four thousand seven hundred தான். ஸோ நமக்கு இந்த ரேஞ்சு தான் அடுத்த level six hundred six hundred six fifty. So twenty four thousand six fifty call, twenty four thousand nine hundred put, இது ரெண்டையும் வாட்ச் பண்ணிக்கிங்க. அதுதான் வந்து இன்றைக்கி ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இன்றைக்கி எவ்வளோ தான் இருந்தாலும் பாசிட்டிவில் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுவாங்க. ஒரு டோஜி ஃபார்மேஷன் இன்றைக்கி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நாளைக்கு ஒரு பெரிய ரெட் கேண்டில் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. அது நாளைக்கு பார்ப்போம் என்ன நடக்குங்கிறத. ஸோ இது எல்லாமே என்னோடய வியூ தான். உங்களோட வியூ என்னங்கிறதே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஜஸ்ட்டு ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க, அது நம்ம கொஞ்சம் இன்னும் மோட்டிவாக இருக்கும். கூடிய விரைவில் லைவில் வந்துடுவோம். அது இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு என்னோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், அதை பார்த்துட்டு கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மள டீட்டெயில் பேசிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் பிஸ்னஸை. Thank you guys. நான் உங்கள் முகமது, இது உங்கள் A M trading F F A channel. மறக்காமல் ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு ஷேர், அப்படியே உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிட்டு உங்களோட கமெண்ட் என்னங்கிறதையும் சிறுசாக ஒரு கமெண்டில் போட்டுருங்க. Thank you guys, thanks for வாட்சிங்.